ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இந்த மாதம் வைகாசி முடிவதற்குள் உன் வீட்டில் நல்லது நடக்கும். சுப செய்தி கேட்பாய் என் செல்லமே. தேடிப்போய் பேசினால் அவமானம் கிடைக்கும் என்ற ஒரே காரணத்தால் தான் நீ பல உறவுகளை தொலைத்து விடுகிறாய், தொலைத்தும் இருக்கிறாய். மனநிலைக்கு தகுந்தாற்போல் பேசிவிடாதே. ஏனென்றால் மனநிலை மாறலாம், ஆனால் நீ பேசிய வார்த்தைகள் ஒருபோதும் மாறாது. உறவுகளில் உண்மையாகவும் உயிராகவும் இருக்கும்போது சின்ன சின்ன அளவிலான உதாசீனம் கூட நெஞ்சை உருக்குலைத்து விடும். நான் சொல்வது உண்மைதானே? ஆம் செல்லமே, இந்த உலகம் நீ சொல்லுகிற உண்மையை விட மற்றவர்கள் நம்ம ப நம்மளை பற்றி சொல்லுகிற பொய்யைத்தான் முழுமையாக நம்புவார்கள். சில புரியாத பொய்யான உறவுகளால் தப்பே செய்யாமல் வலிகளோடு வாழ வேண்டியுள்ளது உனக்கு. நான் சொல்வதெல்லாம் உண்மைதானே? ஒவ்வொரு உறவும் வரும், பின் போகும். மறக்க முடியாமல் தவி தவிக்கிறாய் நீ. உனக்கான உறவை மட்டும் அன்புடன் வைத்துக்கொள். ஒரு உறவை பிரிக்கிற போதுதான் மற்றொரு உறவு பிறக்கும் என்பதை ஞாபகத்தில் வைத்துக்கொள். அதிகம் துன்பம் தரக்கூடியது பிரிவு என்பதுதான். உன்னை விட்டு பிரிந்த அல்லது பிரிய நினைக்கும் உறவுகளை நினைத்து வாழ்க்கையில் பல நாட்களை வீணடிக்காதே. உனக்கு கடவுள் கொடுத்த இந்த வாழ்க்கையை உன்னோடு கடைசி வரைக்கும் உன் இலக்குகளை அடையும் வரை உள்ள உறவுகளை மட்டும் நீ விட்டு விடாதே. தகுதியில்லாத உறவுகள் தான் பிரியுதென்று நினைத்துக்கொள். தகுதியில்லாத உறவுகளுக்கு தைரியமாக விடை கொடுத்து விடு. அப்பொழுதுதான் உனக்கான நல்ல உறவு உன்னிடம் வந்து சேரும். அந்த உறவை தக்க வைத்து உன்னுடைய வாழ்க்கையை ஒளிமயமாக ஏற்றிக்கொள் என் செல்லமே. நீ அப்படி நிறைய யோசித்து கொண்டே இருப்பதை நான் பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன் உன் சாயப்பா. உன்னுடைய ஒவ்வொரு அசைவும் எனக்கு நன்றாக தெரியும். முழு மனதாக நம்பி உன் எண்ணமும் செயலும் இருந்தால் உன் செயலில்தான் இறங்கி உனக்கு நிச்சய மாற்றத்தை கொடுப்பேன். உன் செயலில் உன் சாயப்பா இறங்கி உனக்கான நிச்சய மாற்றத்தை கொடுப்பேன். நீ பட்ட மிகப்பெரிய வேதனைக்கு பதில் கிடைக்கப் போகிறது. ஆம், இந்த மாதம் முடிவதற்குள், வைகாசி மாதம் முடிவதற்குள் உன் வீட்டில் நல்லது நடக்கும். நல்லதொரு செய்தியை கேட்பாய். என் கரங்களை பற்றிக்கொள். மிகப்பெரிய நல்ல செய்தி உன் காதில் கேட்கப் போகிறாய். சில நேரங்களில் உனக்குள்ளே இந்த நல்ல செய்திகள் நடக்குமா நடக்காதா என்ற சந்தேகம் எழுந்தால் நிச்சயமாக அது நடக்காது. ஏனென்றால் நம்பிக்கைதான் முக்கியம்.
என்னுள் நம்பிக்கை வைத்தால் நல்லது நடக்கும். பொறுமையாக என்னை காலம் காலமாக வணங்கி வந்த என் செல்ல பிள்ளை நீ. உன்னை நான் தாங்கிக் கொண்டுதான் இருக்கிறேன். கண்களை குளமாக்கி எத்தனை பிரச்சனைகள், எத்தனை கஷ்டங்கள் என்று என் முன் மன்றாடி புலம்பினாய். என் மனம் பொறுக்கவில்லை. இன்னும் இந்த மாத முடிவதற்குன் வாழ்க்கையில் நல்ல திருப்பங்கள் ஏற்படும். பிறகு பார், அந்த நேரத்தில் மகிழ்ச்சியில் துள்ளி குதிப்பாய், வெற்றி நடை போடப் போகிறாய். சிக்கல்களிலிருந்து தப்பிவிட்டாய். உன்னை நல்ல நிலையில் வைக்கப் போகிறேன் உன் சாயப்பா. உன் உடல் நல ஆரோக்கியத்தை மேம்படுத்துவேன். உன் வாழ்க்கைக்காக புத்துணர்ச்சியுடன் செயல்படுவாய். பிறகு உன் மனதில் என்னை கூக்குரலிட்டு அழைத்தாலே ஓடோடி வருவேன். ஓம் சாய்ராம் சாயப்பா என்று அழைத்தாலே நான் அங்கு வந்து நின்று விடுவேன். நீ இப்பொழுது தொட்டதெல்லாம் துலங்கும் நேரம் இது. நன்மைகள் பல பல நடக்க உள்ளது. நல்ல நேரம் வந்துவிட்டது. அற்புதத்தையும் அதிசயத்தையுமே உன் வாழ்க்கையில் பார்க்கப் போகிறாய். இந்த நேரத்தை நல்லபடியாக பயன்படுத்திக்கொள். திடீர் திருப்பம் உனக்கு பெரும் மகிழ்ச்சியை தரும். சந்தோஷமாக இரு என் செல்லமே. அதேபோல்தான் பல பிரச்சனைகளுக்கு உனக்கு உடனே தீர்வு கிடைக்கணும்னு நினைத்தால் அதை உடனே மறக்கிறதுக்கு முயற்சி செய். உன்னுடைய கவனத்தை வேறு விஷயங்களில் திசை திருப்பி மகிழ்ச்சியாகவும் உன் மனசை மாற்ற முயற்சிக்கும் போது உன்னுடைய பிரச்சனைகளுக்கும் கவலைகளுக்கும் கூட தீர்வு உன் கண்களில் காட்டப்படும். அந்த இடத்தில் எதுவுமே நடக்காதது போல் இருந்துவிட்டு புதிய விஷயத்தை பற்றி நீ யோசனை செய். உனக்கு தேவையில்லாத விஷயங்களில் இருந்து உன் மனதை வெளிக்கொண்டு வந்து அதை பற்றி யோசிக்கிறதையே அடியோடு விட்டுவிடு. உனக்கு பிடித்த விஷயங்களையும் சந்தோஷமான விஷயங்களையும் நிறைய யோ சேகரித்து வைத்துக்கொள். நீ துவண்டு போகும் நேரத்தில் அந்த நல்லதொரு விஷயத்தை உன் மனதிலிருந்து எடுத்து எழு நினைத்து நினைத்து பார்த்து சந்தோஷப்படு. வாழ்க்கையில் எல்லோருக்கும் நிறைய விஷயங்கள் நல்லதாக நடந்திருக்கும். ஆனால் அதை எல்லோரும் மறந்து விடுகிறார்கள். ஒரு சின்ன ஒரு பிரச்சனையோ அல்லது ஒரு கெட்டதையோ நினைத்து நடந்துவிட்டால் அதவே திரும்ப திரும்ப நினைத்து நினைத்து மனம் ரணமாக்கி புண்ணாக்கி போகிறார்கள். அதைத்தான் உன் சாயப்பா சொல்கிறேன். கவலையெல்லாம் விட்டுவிடு, நடந்ததை மறந்துவிடு, பழையன தூக்கி எறி என்று சொல்கிறேன். அதை மறந்துவிட்டு வேறு விஷயத்தின் பக்கம் தன்னுடைய கவனத்தை திருப்பி சிரித்து விளையாடி கொண்டிருக்கும் அந்த மாதிரியான ஒரு நிகழ்வை நீ ஏற்படுத்திக்கொள். உன் வாழ்க்கைக்கு உதாரணமாக வைத்துக்கொள் நான் சொன்னதை. அதையே நினைத்து அழுது கொண்டிருந்தால் சிறிது நேரத்திலேயே உன்னுடைய கவனத்தை திசை திருப்ப நல்ல விஷயங்களை யோசிக்க ஆரம்பி. நான் சொல்வது சரிதானே? உனக்கான இறுதி வாய்ப்பு தான் இது. உன் மகிழ்ச்சியையும் உன் கவலையையும் உன் கட்டுப்பாட்டுக்குள் நீ வைத்திருக்க பழகு. உனக்கு மகிழ்ச்சியான விஷயம் கிடைத்தால் அதை கெட்டியாக பிடித்துக்கொள். கவலைப்படும் விஷயம் நடந்தால் அதை மறந்துவிடு. முற்றிலும் மாறான நல்ல விஷயம் நடக்கிறதுக்கும் என்னென்று யோசி. இதை மட்டும் செய்ய முடிந்தால் செய்ய முடிந்தால் என்று இல்லை, செய்ய ஆரம்பித்து விட்டால் உன் மனது உன் உன் உன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள் இருக்கும். நிச்சயம் இந்த பதிவை உன்னிடம் மனமாற்றங்கள் நிகழும். மகிழ்ச்சியாக இரு, ஆனந்தமாக இரு. நான் சொல்வதை பின்பற்றி என் செல்லமே, உனக்கான வசந்த காலம் ஆரம்பித்து விட்டது. மேலும் என் பிள்ளை, உன் வாழ்க்கையில் உனக்கு வருகின்ற கஷ்டங்கள் எல்லாவற்றையுமே உன்கிட்ட இருந்து நிச்சயமாக விலக்கி வைப்பேன். உன்னுடைய வாழ்க்கையை நான் நிச்சயமாக பிரகாசிக்க வைப்பேன். இது சத்திய வாக்கு. நீ என்ன நினைக்கிறாயோ அது நிச்சயமாக உனக்கு கிடைக்கிறதுக்கு உனக்கு தடையாக இருக்கிற எல்லா விஷயங்களில் இருமே உன்கிட்ட இருந்து விலக்கி வைத்து உனக்கான வெற்றியை மட்டும்தான் தரப்போகிறேன். நீ என் கரத்தை தொட்ட நேரம் இதோ உன் கையில் ஒன்று நிச்சயமாக கிடைக்கும். எதிர்பாராத அதிசயத்தை நிகழ்த்தி நிச்சயமாக உன்னை ஆச்சரியப்பட வைப்பேன். திடீர் திருப்பமாக நீ நினைக்காததையெல்லாம் நடத்தி கொடுத்து நினைத்ததை எளிதில் முடித்து கொடுக்க போகிறேன் உன் சாயப்பா. இதோ இது எல்லாம் நான் சொன்னதெல்லாம் உனக்கு அருள்வாக்குதான். நான் எப்போதும் உன் கூடத்தான் இருக்கிறேன். ஆம் செல்லமே, உனக்காக நான் நல்ல திட்டம் ஒன்று போட்டு வைத்திருக்கிறேன் என் செல்லமே. அது உனக்கு தெரியாது. நீ எதிர்பார்த்த நிம்மதியான மகிழ்ச்சியான உனக்கான வாழ்க்கையை உன் கைகளில் உன் சாயப்பா இதோ கொடுக்கப் போகிறேன். அதை நிச்சயமாக சேர்ப்பேன். நீ தூங்கும் போதும் எழும்போதும் என்னையே நம்பி என்னை சரணாகதி அடைந்து நிம்மதியாக இரு. ஆம் செல்லமே, இந்த வரும் வைகாசி மாதத்திற்குள் உனக்கானது எல்லாம் நிச்சயமாக நல்லதாக நடக்கும். நீ நினைத்ததெல்லாம் நல்லபடியாக நடக்கப் போகிறது. உன் வீட்டில் சுப செய்தி நடக்கப் போகிறது. ஆம், உனக்கான வேலைகளை நான் செய்து கொண்டு இருக்கிறேன். நிச்சயமாக எல்லாம் நல்லதாகத்தான் நடக்கும். நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.